அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காக்கைக்கு உணவு வைப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது என்ற சுவாரஸ்யமான தகவல் பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகத்திற்கு தினமும் காலையிலிருந்து சாதம் வைக்கும்போது உங்கள் வாழ்வில் தீராத கடன் தொல்லை தீருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது உங்கள் முன்னோர் வழிபாடுதாங்க. மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் சொல்வார்கள். இதனால் பித்ருக்களின் ஆசி நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகுங்க. காக்கைக்கு சாதம் வைத்து வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாக கருதுகிறாங்க. காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைக்கு உணவு அளிப்பது சனி பகவானுக்கு மகிழ்ச்சி தருமாங்க. யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழுமிடம் சென்று அவர்களின் நிலையை அறிவாராங்க. அதனால் காக்கைக்கு உணவு அளிப்பதால் யமன் மகிழ்ச்சி கொள்வாராங்க. யமனும் சனியும் சகோதரர்களாம். அதனால் காக்கைக்கு உணவிடுவதால் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாராங்க. தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் சரி, நல்ல செய்திகள் தருவதாக இருந்தாலும் சரி, முன்கூட்டியே காகம் நம் வீட்டிற்கு முன்னாடி வந்து காக்கா என்று பலமுறை குரல் கொடுக்குங்க. இந்த பழக்கம் இன்றும் வழக்கத்தில் உள்ளதுங்க. காலையில் நாம் எழுவதற்கு முன்னாடியே காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறுமாங்க. நமக்கு அருகில் அல்லது வீட்டின் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் உண்டுங்க. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிட வேணுங்க. எனவே காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறலாங்க. ஒரு நல்ல காரியத்திற்காக சென்று கொண்டிருக்கும் போது காகம் நம்முடைய தலையில் தட்டும். அப்பொழுது மனதிற்கு நெருடலாகவே இருக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள் நல்லதாக இருக்குமா, ஏதாவது ஆபத்து வருமோ, நாம் போகும் காரியம் தடையாகுமோ என்று யோசிப்பாங்க. நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு நற்காரியத்தை செய்யும் போதும் சகுனம் பார்த்து செய்வதை வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. நாம் இன்றைக்கும் சகுனம் பார்த்து தான் பல காரியங்களுக்கு செல்கிறோம். பூனை குறுக்கே போனால் சகுன தடையாக நினைக்கின்றன. அதுபோல பல்லி சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம் அடித்து அதன்படி பல காரியம் முடிவு எடுக்கின்றன. கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை தெரிந்து கொள்பவர்கள் இன்றைக்கும் பலர் இருக்கின்றனங்க. பயணம் செய்யும் போது நிறைகுடம் கொண்டு வரும் பெண் எதிரே வந்தால் நல்லது நடக்கும் என்று நம்பினாங்க. துணி வைப்பவர்கள் அழுக்கு துணியை சேர்த்து கொண்டு எதிரே வந்தால் நாம் போகும் காரியம் ஜெயமாகும் என்ற நம்பிக்கையும் இருந்துச்சுங்க. அதுபோல நம்முடைய உறவினர் போலவே நம்முடன் இருக்கும் காகங்கள் சில சகுனங்களை உணர்த்துங்க. வைகாசி மாதத்தில் நல்ல ஒரு மரத்தில் காகம் கூடு கட்டினால் தானிய விளைச்சல் அமோகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு பட்டு போன மரத்தில் கூடு கட்டினால் பஞ்சம் அல்லது அழிவு ஏற்படுன்னு சொல்லுவாங்க. மரத்தின் கிழக்கு புற கிளையில் கூடு கட்டினால் இலையுதிர் காலத்தில் மழை பெய்யும். மேற்கு கிளையில் கூடு கட்டினால் மழை காலத்தில் மட்டும் மழை பெய்யும். தெற்கு மற்றும் வடக்கு கிழக்கு கிளைகளில் கூடு கட்டினால் மழை காலத்துக்கும் காற்றடிக்கும் காலத்திற்கும் இடையே மழை பெய்யும். மரத்தின் உச்சியில் கூடு கட்டினால் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நான்கு மாதங்களில் மழை கொட்டும்.
தென்கிழக்கு திசை கிளையில் கூடு கட்டினால் அவ்வப்போது மழை பெய்யும். தென்மேற்கு திசையில் கூடு கட்டினால் காற்றாடி கால பயிர்கள் தழைக்கும். கோவில்கள், வீடுகள், முட்புதர்கள் முதலிய இடங்களில் கூடு கட்டினால் பசி, பட்டினி, பஞ்சம் வரும். காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் நம்முடைய வீட்டில் தாத்தா பாட்டிக்கோ வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கோ அல்லது நமக்கோ கூட இருக்கலாங்க. சிலரையெல்லாம் பார்த்தோம்னா அவங்க காகத்துக்கு சாப்பாடு வைக்காமல் சாப்பிடவே மாட்டாங்க. சிலரோ ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு மட்டும் காகத்திற்கு சாப்பாடு வைப்பாங்க. அப்படி நம்ம வைக்கிற சாதத்தை காக்கா சாப்பிடாம போச்சுன்னா என்னென்ன அர்த்தம் என்பதை பற்றி பார்க்க. காக்கைக்கு சிலர் சனிக்கிழமை தோறும் கட்டாயமாக சாப்பாடு வைத்துவிட்டு சாப்பிடுவாங்க. சிலர் தினமும் வைப்பாங்க. சிலருக்கு சாதாரணமாகவே காக்கைக்கு சாப்பாடு வைத்துவிட்டு சாப்பிடும் பழக்கம் இருக்குங்க. சிலர் பரிகாரத்துக்காகவோ அல்லது முன்னோர்களின் பித்ருக்களுக்காகவோ சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்ற பழக்கமும் இருக்குங்க. பொதுவாக காகத்திற்கு சாதம் வைத்தவுடன் கா கா என்று நாம் அவற்றை கத்தி கூப்பிட்டவுடன் தங்கள் கூட்டத்துடன் வந்து சாப்பிட ஆரம்பிக்குங்க. சில சமயம் முன்னோர்கள் என்று சொல்லப்படுகின்ற தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கும் காகமும் வந்து சாப்பிடுங்க. ஆனால் இதுவே சில சமயங்களில் சாப்பாடு வைத்துவிட்டு எவ்வளவுதான் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலும் காகம் வருவதில்லைங்க. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாமல் நிற்குங்க. சாதாரணமாக சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கின்றவர்கள் காகம் சாப்பிடாமல் போவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு பிடிக்கவில்லை என்று எடுத்துக்கொள்வாங்க. இதுபோல பரிகாரத்திற்காகவோ அல்லது பித்ருக்களுக்காகவோ முன்னோர்களுக்காகவோ உணவை வைப்பவர்கள் அது சாப்பிடாமல் போனால் ஒரு நிமிடம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்திற்கு போய்விடுங்க. எதனால் சாப்பிடாமல் போகிறது என்ற குழப்பமும் ஏதேனும் நாம் தவறு செய்துவிட்டோமோ என்ற பயமும் தொற்றிக்கொள்ளுங்க. அப்படி செல்லும்போது என்ன பரிகாரம் செய்தால் காகம் மீண்டும் வந்து சாப்பிடும் என்ற எண்ணம் நம் மனதில் தோன்றுங்க. பித்ருக்களாக நீங்கள் நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கும் உணவை எடுக்காமல் போகிறது என்றால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தங்க. அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடு கொடுத்திருக்கிறீங்களா என்று யோசிச்சு பாருங்க. அதனால கூட உங்கள் மீது கோபமாக இருக்கலாங்க. உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது என்பது மிகவும் முக்கியமானதுங்க. சிலருக்கு முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாமல் இருக்கலாம். அதனால் கூட சிலர் திதி கொடுக்காமலும் இருக்கலாம். இறந்த தேதி மறந்து போன கூட பரவாயில்லை. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசை நாட்களிலும் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாங்க. அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினால் கூட காகம் வந்து நீங்கள் வைக்கும் சாதத்தை எடுத்து சாப்பிடாதுங்க. நம்மில் நிறைய பேருக்கு அவர்களுடைய குலதெய்வம் எதுவென்றே தெரியாமல் இருக்குதுங்க. நீங்கள் செய்யும் எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கும் பாவம் மிகவும் கொடுமையானதுங்க. அதை ஒருபோதும் உங்கள் குலதெய்வமும் உங்களை மன்னிக்காதுங்க. மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போவதில்லைங்க. அதற்கு முதலில் பரிகாரம் செய்ய வேணுங்க. உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வர வேணுங்க. தொடர்ந்து பதினோரு நாட்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து பார்க்காமல் தவறு செய்துவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. உங்கள் குலதெய்வம் உங்களை மன்னித்து விடுங்க.
காகம் சனீஸ்வரருக்குரிய வாகனங்க. காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் என்றும் யமனின் தூதுவன் என்றும் சொல்லப்படுதுங்க. நாம் உணவு உண்ணும் முன் ஒரு பிடி உணவு வைக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. நம் முன்னேற்றத்திற்கும் முன்னோர்களின் ஆசியினால் தான் நாம் இவ்வுலகில் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியுதுங்க. எனவே அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு உணவிட வேண்டும் என்ற பழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி ஏற்படுத்தியுள்ளனர். காகத்திற்கு உணவிடும் பழக்கத்தினால் கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்பொழுதும் அமைதி நிலைக்குங்க. காகம் சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பதால் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் சனி பகவான் தரும் கெடு பலன்களிலிருந்து விடுபடலாங்க. இறைவனின் பரிபூரண அருளையும் அன்பையும் பெறலாங்க. ஏழரை சனி நடைபெறும் காலங்களில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் சற்றே குறையுங்க. காகத்திற்கு நாம் உணவிடும் பொழுது உணவையும் சாப்பிடுவதுடன் வீட்டு சுற்று வட்டாரத்தில் ஏதேனும் பூச்சிகள் இறந்து கிடந்தால் அவற்றையும் அப்புறப்படுத்த செய்யுதுங்க. காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது காகமானது தன் கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை ஒற்றுமையாக பகிர்ந்து கொள்கின்றன. இதனை பார்க்கும்போது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. காகத்திற்கு உணவு வைப்பதன் முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கப்பெறுவதோடு சுற்றுப்புறமும் சுகாதாரமாக இருக்கும். சனி பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கும். தினம் தினம் காகத்திற்கு சாப்பாடு வைங்க. எந்த நேரத்தில் எப்படி வைத்தாலும் சரி, அது தவறு கிடையாது. ஆனால் காலையில் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சாதத்தில் எச்சில் படுவதற்கு முன்பாகவே உங்கள் வீட்டில் சமைத்த சாதத்தை காகத்திற்கு வைத்து விடுங்க. தினமும் காகத்திற்கு சாதம் வைக்க முடியாதவர்களாக இருந்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, அஷ்டமி திதி, நீங்கள் பிறந்த கிழமை இருக்கும் அல்லவா, அந்த கிழமைகளில் இந்த நாட்களில் எல்லாம் காகத்திற்கு சாப்பாடு வைப்பது உங்களுக்கு நற்பலன்களை தேடி கொடுக்குங்க. காகம் எச்சில் இலையில் இருந்து எடுத்து சாப்பிடும், அசைவ எச்சில் சாப்பிடும், இப்படி எல்லாவற்றையும் காகம் தானாக தேடி போய் சாப்பிடுங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு உங்கள் தட்டில் மீதம் இருக்கும் எச்சிலை கொண்டு போய் உங்கள் கையால் காகத்திற்கு வைக்காதீங்க. அது பெரும் பாவமாகுங்க. நாம் சாப்பிட்ட மீத உணவை நாய்களுக்கு வைக்கலாம் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதுங்க. ஆனால் நாம் சாப்பிட்ட மீதத்தை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. நாய்களை பைரவர்களாக நாம் பார்த்தாலும் நாம் சாப்பிட்ட மீதம் உணவை நாய்களுக்கு வைக்கலாம். இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகுங்க. காகத்திற்கு நாம் சமைத்த உணவைத்தான் வைக்க வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்க. பிஸ்கட், மிக்சர் அல்லது வேறு ஏதாவது ஒரு உணவுப் பொருள்களை கூட நீங்கள் வாங்கி வைத்து தினம் தினம் காலையில் எழுந்தவுடன் அந்த பொருளை காகத்திற்கு போடும் பழக்கத்தை வைத்து கொள்ளுங்க. அது ரொம்பவும் நல்லதுங்க. அதே போல் காகத்திற்கு தாளிக்காத தயிர் சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. அந்த தயிர் சாதத்திலிருந்து கொஞ்சம் எள் சேர்த்து அமாவாசை தினத்தில் வைத்தால் நம்முடைய பித்ருக்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகுங்க. அமாவாசை நாளில் இந்த விஷயத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்க. பித்ருக்களின் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே நமக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி யூவர்ஸ்.